பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் ஒரு பக்கம் பயங்கரமான சில விஷயங்கள்லாம் அருண் கிட்ட சொன்ன தருணங்களை நம்மளால் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் பிக் பாஸ் வீட்டை விட்டு போனால் போதும் அப்படின்ற ஸ்டேட் ஆஃப் மைண்டுக்கு வந்து ஒரு பக்கம் இவர் ஜெஃப்ரி வந்துட்டதை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. ராணுவ வந்து ஒரு பக்கம் பாராட்டி புகழ்றார் விஜய் விஷாலை பற்றி, அது என்ன ஏதுன்றதையும் பார்க்கலாம். அடுத்து அன்அஃபிஷியல் ஓட்டிங்ல என்னெல்லாம் மாற்றங்கள் நடந்திருக்குன்றதை டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் போடாமல் பார்க்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக் போட்டுருங்க. கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஜாக்லின் வந்து அருணுக்கு பல விதமான அட்வைஸ் மோட்டிவேஷன்லாம் கொடுத்துட்றாங்க. அது நேற்று லைவ்ல நடந்திருக்கு போல. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, ஜாக்லின் அருண் நீ நீங்கள் நேற்று போன வாரம் டாஸ்கில் அந்த பொம்மை இந்த டாஸ்க் இருக்குல்ல, செங்கலா செங்கலா டாஸ்கில் நீங்கள் ஒழுங்காக விளையாடிருந்தா நீங்கள் ஜெயிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால தான் நான் சௌந்தர்யா போய் நாமினேட் ஆனது எனக்கு காரணம் நீங்கள் ரெண்டு பேர் சரியாக விளையாடலன்றது தான் உங்களுக்கு சொன்னேன். அந்த மாதிரி நீங்கள் கோஆர்டினேஷனாக உங்கள் டீமுக்கு விளையாடிருந்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் போய் மற்றவங்க டீமுக்கு தான் விளையாடினீங்க அப்படின்றத என்னால் பார்க்க முடிஞ்சுச்சு. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரெண்டுக்கு விட்டு கொடுத்துருவேன், ஃப்ரெண்டுக்காக இருப்பேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் என் ஃப்ரெண்டோட வெற்றியை பார்க்கணுன்னு காத்துட்ருக்கீங்க. உங்களுக்காக ஒரு ஆடியன்ஸு, உங்களுக்கான ஒரு ஃபேன் பேஸ் இருக்குல்ல, உங்களோட வெற்றியை பார்க்கணும். உங்களை நாமினேஷன் வரும்போது காப்பாற்றி உங்களை எடுத்துகிட்டு போகிற நபர்களுக்கு நீங்கள் வெற்றி பெறணும்னு யோசிக்கணும்ல, அவங்களுக்காக நீங்கள் கேம் விளையாடணும், அவங்களுக்காக கேம் பிளே பண்ணணுன்ற ஒரு ஆர்வம் வரணும் இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஜாக்லின் வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. ஆனால் இதே ஜாக்லின் ஃப்ரெண்டுக்கு நான் விட்டு கொடுத்துருவேன்ற சொன்ன ஜாக்லினுமே நம்ம பார்த்துருக்கோம். ஒரு ஐம்பதாவது நாள்லையும் ரீசெண்டாக ஒரு ஃப்ரெண்டுக்கு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்னு ஜாக்லின். ஆனால் இன்னொரு பக்கம் ஆடியன்ஸ் இருக்காங்க, நமக்காக ஓட்டு போத்துற காப்பாற்றுற ஆடியன்ஸ் இருக்கும்போது என்னால் எப்படி விட்டு கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி அவங்க மைண்டையும் சேஞ்ச் பண்ணியிருக்கிற ஜாக்லினும் நம்மளால் பார்க்க முடியுது. ஓகே, ஸோ அதே மாதிரி தான் நீங்கள் ஃப்ரெண்டுக்காக விட்டு கொடுப்பேன்னு சொல்கிறது முக்கியம் கிடையாது. நீங்கள் வெற்றி பெறணும், உங்களுக்காக ஓட்டு போட்டிருக்கணும். ஸோ உங்களோட வெற்றியை அவங்க வெடியாக பார்ப்பாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அவங்களுக்காக கேம் விளையாடணுமா இல்லையான்ற ஒரு மோட்டிவேஷன் கொடுக்குறாங்க. அருணும் அழகாக அமைதியாக கேட்டுக்கிறார். அடுத்து ரெண்டாவது, ஸோ இங்கே நிறைய பேர் வந்து ஒன் ஹவர் எபிசோட் தான் பார்க்குறாங்க. டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் பார்க்குறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரில. ஆனால் அந்த ஒன் ஹவர் பார்க்கும்போது காலைல நம்ம சண்டை போட்டிருப்போம், சாயந்தரம் சேர்ந்துருப்போம். அது எப்பட்றா அப்படின்னு அவங்க யோசிக்கலாம். ஆனால் அதுக்கு இடர்பட்ட நிலையில நமக்கு என்னெல்லாம் நடக்குது, எந்த மாதிரிலாம் விஷயங்கள் பேசுகிறோம் அப்படின்றது எல்லாமே நான் அவங்களுக்கு புரியாது. ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் ஒரு விஷயம் முன்னாடி என் முன்னாடி லிவிங் ஏரியாவில் வந்து என்ன முன்னாடி ஒரு விஷயம் பேசுறீங்களா, அதுதான் நம்ம எடுத்துக்கப்படும். பின்னாடி போய் என்ன பேசுறீங்க எது பேசுறீங்கன்றது நமக்கு தெரியாது. ஸோ அதில் நீங்கள் தெல்ல தெளிவாக இருந்துட்டு கேமை அடுத்த கட்டத்துக்கு எடு எப்படி எடுத்துகிட்டு போகணுன்றது மட்டும் யோசிங்க. இப்போ நீங்கள் போன வாரம் எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் ராணுவுக்கு பண்ண விஷயம் பெரும் மக்களுக்கு ஒரு கவர்ற கவர்ந்த நிலையில் இருக்குது. ஸோ அருண் போய் செமையாக பண்ணாருப்பா, எல்லாரும் ஒரு விஷயத்தை கல்லை ஃபோக்கஸ் பண்ணிருக்கும் போது ஒரு மனுஷனை போய் ஃபோக்கஸ் பண்ணியிருப்பான்பா அப்படின்ற ஒரு இம்ப்ரெஷனும் ஒரு நல்ல இது போய் சேர்ந்துருக்கல. இதே கேம்லையும் பண்ணியிருந்தா உங்களும் நல்ல பெனிஃபிட்டு நல்ல கட்டத்துக்கு போகலாம் இல்லையா அருண், இறங்கி விளையாடுங்க அப்படின்ற மாதிரி மோட்டிவேஷன் கொடுத்துட்டு இருந்தது நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு.
அடுத்து ஜெஃப்ரி வந்து தீபக் கிட்ட சொல்றாரு, ஆனால் இந்த வாரம் நான் நியூ இயர் வந்து சத்யா கூட தான் போய் செலிப்ரேட் பண்ண போறேன் அப்படி தான் எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி ஜெஃப்ரி பேசிட்டு இருக்காரு. ஸோ அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு என்னமோ பக்கத்துலேயே இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் ஒன்று நினச்சேன், என் ஃபேம் என் ஃபேமிலி வேற மாதிரி நினைப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் ஃபேமிலியும் நானும் வேற மாதிரி நடந்திருக்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த பிளாட்ஃபார்மில் வந்து நீங்கள்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணதான் பெரிய விஷயம்னும் போது, டேய் அதெல்லாம் இருறா சும்மாறா சும்மாறான்ற மாதிரி அங்கே பேசி ஒரு விதமான மோட்டிவேஷன் வந்து தீபக் கொடுத்துருந்தார். இன்னொரு பக்கம் வந்து சௌந்தர்யா கிட்ட போயிட்டு அவங்க அம்மாவை பார்த்த சந்தோஷம், டைம் கா சீக்கிரமாக போன மாதிரி இருக்குல்ல அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணி பல விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தார். குறிப்பாக மோனியை மிஸ் பண்ணுறேன் அப்படின்றதையும் சொன்னார். மோனியை பற்றி பேசவே மாட்டிக்கிறேன்னு சொல்கிறாங்க, பேசக்கூடாதுன்றாங்க. அதில் என்ன, மோனியை பற்றி தான் நான் எல்லா இடத்துலையும் பேசியிருக்கேன். அவங்க ஃபேமிலி பார்ப்பாங்கன்னா என்ன, ஃபேமிலி பார்த்தா எனக்கு என்ன, நான் பண்ணுறது தான் பண்ணுவேன், நான் பேசுறது தான் பேசுவேன்ற மாதிரி ஒரு பக்கம் இந்த கான்ஃபிடன்ஸ் ஜோன்லையும் அவங்க அம்மாவை பார்த்த சந்தோஷத்துலையும் நிறைய விஷயங்கள்ல இருக்கார் ஜெஃப்ரி அவர்கள். ரொம்ப ஹாப்பி ஆயிட்டார். எண்பது நாள் வந்ததே பெருசுன்னு சொல்லிட்டாங்க, இதுவே எனக்கு போதும். இதுக்கப்புறம் அது அவங்க ஒரு ஆசை இருக்குது, அந்த ஆசை என் கையில் இருக்கான்னு தெரில, மக்கள் கையில் தான் இருக்குன்ற மாதிரி சொல்லி இன்னொரு பக்கம் சௌந்தர்யா அவருக்கு ஒரு சில விஷயங்கள் அவங்களுக்கு தோன்ற விஷயங்கள் அது எல்லாத்தையுமே ஷேர் பண்ண மட்டும் பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து உள்ள பெட்ரூம்குள்ளே வந்து ராணுவுக்கும் விஷாலுக்கும் ஒரு சில கான்வர்சேஷன் நடக்குது. அப்போ விஷால் சொல்கிறார், எனக்கு என்னன்னா இந்த வீட்டில் எனக்கு சில விஷயங்கள் பிரச்சனை இதெல்லாம் இருந்தது, ஸோ அதை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு தான் எனக்கு பிக் பாஸ் வந்தேன். அங்கேருந்து வந்து தனியாக பிரிஞ்சு இருந்தால் தான் சில விஷயங்கள் நம்மளால் பண்ண முடியும்னு நினச்சி இங்கே வந்தேன். பட் இதுவும் எனக்கு ஒரு விதமான அடுத்த கட்ட என்னோட கரியருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற ஸ்டேஜ் தான். அதில் என்ன பண்ணணுமோ நான் பண்ணுறேன், என்டர்டெயின்மெண்ட்டாக வச்சுக்கணும், என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கணும்னு நினச்சதை நான் பண்ணிருக்கேன் அப்படின்ற மாதிரி விஷால் சொல்ல, உடனே டேய் நான்லாம் வெளியே இருந்து பார்த்துருக்கேன்டா, நீ அவ்வளோ டேலண்டட் நிறைந்த பையன்டா, நீ வேற லெவல் டேலண்ட் இருக்குது, வேற லெவல் இது இருக்குது. ஸோ நான் வெளியே நீ யாருன்னு தெரியாதப்பவே உன்னை பாராட்டினவன், உன்னை புகழ்ந்தவன், இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணியிருக்கேன்னா, ஸோ உள்ளே வந்து தெரிஞ்சதுக்கப்புறம் நீ யாருப்பா வேற மாதிரி போ, நீ சூப்பராக வருவ, நான் வந்து என்ன மாதிரி தான் உன்னையும் பார்க்குறேன். ஸோ நீ ஒரு எப்படி நான் ஒரு பல விஷயங்கள் நம்ம ஸ்ட்ரகிள் பண்ணுறோமோ அந்த ஸ்ட்ரகிள் மாதிரி தான் நீ பார்க்குற, நீ வந்து நல்லா போவ, நீ பல பேருக்கு ஹெல்ப் பண்ணுற மைண்ட் செட் இருக்குடா விஷால், பல பேரை தூக்கி விடுற, பல பேருக்கு ஹெல்ப் பண்ணி எடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிற. ஸோ இந்த மாதிரி உங்ககிட்ட இருக்கிறது நல்லதே நடக்கும், நீ ஃபீல் பண்ணாத, வரி பண்ணாத அப்படின்ற மாதிரி விஷால் வந்து அவங்க அப்பா போனவன் நேற்று வந்துட்டு போன அந்த ஒரு ஃபீலிங் இருக்குல்ல, அது ஒரு பக்கம் ஃபீல் பண்ணுறதுக்கு இவர் ஒரு பக்கம் ராணுவ ஆறுதல் சொல்லி அவங்கள வந்து மோட்டிவேட் பண்ணுற தருணங்கள் பார்க்க முடிஞ்சுச்சு. ஒரு நல்ல ஹெல்த்தி கான்வர்சேஷன் இருக்குது. என்ன இப்போ ஃபேமிலி வந்ததில் நம்ம என்ன ஹைலைட்டாக பார்க்க முடியுது என்னன்னா, எல்லாருக்குள்ளேயும் ஒரு நல்ல பாண்டிங் உருவாகிறதா நான் பார்க்குறேன். கரெக்டில் ஒரு பாண்டிங் வந்து உருவாகிட்டு நிறைய முரண்பாடாக இருந்தாலுமே அந்த முரண்பாடுகள்லாம் தள்ளி போயிட்டு ஸோ ஒரு புதுசாக ஒரு புது விதமான பார்வையில் புது விதமான ஃபீலிங்ஸில் பார்க்குறாங்கன்றது மட்டும் எனக்கு கிளியர் கட்டாக புரியுது மக்களே. ஸோ நல்ல இணக்கத்தோடு வருகிறார்கள் அப்படின்றது தான் பாயிண்ட்டு. அடுத்து அன்அஃபிஷியல் என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்றது பார்ப்போம். முதல் இடத்தில் ஜாக்லின் பத்தொம்போது புள்ளி இருபத்தி நாலு எண்பத்தஞ்சாயிரம் வாக்குகள்.
ஜாக்லின். ஸோ ஜாக்லினோட ஓட்டு கான்ஸ்டண்ட்டாக அப்படியே இருக்கிறது, அதில் மாற்றுக்கிறதே இல்லை. அப்படியே முதல் இடத்துல போயிட்டு நான் தான் முதல் இடம் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ராங்காக நின்றுட்டு இருக்காங்க. அதனால பார்க்க முடிஞ்சுச்சு. ரெண்டாவது இடத்துல மஞ்சரி பதினேழு புள்ளி ஐம்பத்தஞ்சு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கும் இவங்களுக்கும் வந்து எழுபத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டு, கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் வாக்குகள் இருக்குது. ஸோ டிஃப்ரென்ஸ் வந்து ஆறாயிரம் இருந்தது, அப்படியே இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி இப்போ எட்டாயிரத்து கிட்ட வந்திருக்கிறது நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. மஞ்சரி இடம் பையன் வந்ததுக்கப்புறம் மஞ்சரிக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ், நல்ல ஓட்டில் புஷ் இருக்குது. Because of Muthukumaran fans எல்லாம் ஒரு பக்கம் ஓட்டு போடுறாங்க அப்படின்றதான் யதார்த்தமான உண்மை, மாற்று கருத்து இல்லை. ஸோ அதனால் மஞ்சரி செகண்ட் பிளேஸில் ஜாலியாக உட்காந்துட்டு இருக்காங்க. ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராணுவ பதினஞ்சு புள்ளி முப்பத்தஞ்சு, அறுபத்தெட்டாயிரத்தி ஐம்பத்தி ஐம்பத்தஞ்சு, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரம் டிஃப்ரென்ஸ். மஞ்சரிக்கும் ராணுவுக்கும் ஒரு நைன் தௌசண்ட் தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. நேற்று வந்து who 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 ஹூ அப்படிங்கிற மாதிரி உங்கள் அப்பா ஒரு இது போட்டிருந்தார்ல, வேற மாதிரி. அதான் குளோபல் ஆடியன்ஸுங்க. ராணுவுக்கு இருக்கிறது குளோபல் ஆடியன்ஸ் இருக்கும்போது ஓட்டு வராமல் எப்படி இருக்கும், அதான் ஓட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்றது பார்க்க முடியுது. ஸோ இந்த மூணு பேர் இருக்காங்களே, இந்த மூணு பேர் green zone, safe zone. Jacqueline, Manjari மற்றும் ராணுவார் சேஃப் ஜோன் அப்படின்ற பாயிண்ட்ல இருக்காங்க. ஓகே, அடுத்து எல்லோ ஜோன் கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா பவித்ரா பதிமூணு புள்ளி ஜீரோ அஞ்சு, ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் பவித்ரா கிட்டத்தட்ட. ஸோ நேற்று அவங்க தம்பி அந்த இது கான்வர்சேஷன்லாம் நல்லா இருந்தது. பவித்ரா எமோஷனல் செக்மெண்ட் வேற மாதிரி இன்னும் கொஞ்சம் ஓப்பன் அப் ஆகணும். ஓகே, அவங்களுக்கு ஃபேமிலி இதில் வந்து ஓட்டு கிடைச்சிருக்கு. அடுத்து விஷால் பதிமூணு புள்ளி ஜீரோ ரெண்டு, ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூணு, கிட்டத்தட்ட இரநூறு வாக்குகள் தான் பவித்ராக்கும் விஷாலுக்கும் இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேருமே எல்லோ ஜோன் கேட்டகரியில் இருக்குது. குறிப்பாக விஷால் அவங்க அப்பா வந்து ஒரு பூஸ்ட் பண்ணியிருக்கார் அப்படின்றத நான் பார்க்குறேன். அடுத்து டேஞ்சர் ஜோன் ஜெஃப்ரி பதினோரு புள்ளி எண்பத்தி மூணு, ஐம்பதாயிரம் வாக்குகள். விஷாலுக்கும் ஜெஃப்ரிக்கும் ஏழாயிரம் வாக்குகள் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஜெஃப்ரிக்கு இன்னைக்கு எபிசோடில் புஷ் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். பட் அதனால பெரிய மாற்றங்கள் நடந்திருக்காருன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஓகே, அடுத்து அன்ஷிதா பத்து புள்ளி நாற்பத்தி மூணு, நாற்பத்தாயிரம் வாக்குகள். அன்ஷிதாக்கு நேற்று எபிசோடில் ஒரு ஐபி ஏறி இருக்கும்னு நினைக்கிறேன். ஐபிஏ ஏறல, நாலாயிரம் வாக்குகள் தான் டிஃபரன்ஸ் இருக்கு ஜெஃப்ரிக்கும் அன்ஷிதாக்கும். ஆனால் அன்ஷிதாவோட ஃபேமிலி என்ட்ரிலாம் எனக்கு பயங்கரமாக இருந்தது, இம்ப்ரெசிவாக தான் எனக்கு இருந்துச்சு. நிறைய விஷயங்கள் என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துச்சு. பட் அதில் மாற்றங்களே நடக்கலைன்றது தான் வருத்தம். ஸோ ஒரு வேளை சிங்கிள் எலிமினேஷனாக இருந்தால் அர்ச்ச அன்ஷிதாவை முடிச்சு விட்ருவாங்க. டபுள் எலிமினேஷனாக இருந்தால் ஜெஃப்ரி மற்றும் அன்ஷிதா ரெண்டு பேருக்கும் க்ளோஸ் ஃபைட் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரில் யார் வேணாலும் போகலாம். It should be a fair call நான் நினைக்கிறேன் மக்களே. Bye guys.